உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்களின் தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் இயற்றிய வரிகள். முதல் முதல் பாடல் கனிச்சாறு தொகுதியில் இடம்பெற்றது. முன்னந்தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பரந்து உலகை அளந்தவர், இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள். அடுத்த பாடல் தென்மொழி இதழில் அவருடைய முகப்பு பகுதிகளில் இடம்பெற்ற பாடல். கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர்சை கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே. எதுவரை எம் மூச்சு இயங்குகிறதோ, எதுவரை எம் உடல் மண் தோயுமோ, அதுவரை மொழியின் ஆர்ப்படங்காது. ஒற்றை தமிழ் மகன் உள்ளவரை உள்ளத்தை அற்றை தமிழ்த்தாய் இங்கு ஆட்சி செய்யும் வரை எற்றைக்கும் எந்நிலத்திற்கும் எந்த நிலையிலும் மற்ற இனத்தார்க்கே மண்டியிடா மண்டியிட்டால் பெற்றவன் மேல் ஐயம் பிறப்பின் மேல் ஐயம் என சற்றே தயக்கமின்றி சாற்று. பெருஞ்சித்திரனார் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.